ஒரே மரம் பல பலன்கள் விளாவின் அற்புத சக்திகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். விளாமரம் பார்த்தீங்கன்னா மணமுள்ள சிறகு கூட்டிலைகளையும் ஒட்டுள்ள நறுமணம் மிக்க ஒரு சதை கனிகளையும் உடைய முள்ளுள்ள உறுதியான பெரிய மரம்னு சொல்லலாம். தமிழகமெங்கும் வந்து கனிகளுக்காக வந்து தோட்டங்களில் இது வளர்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னா கருவிலம் என்றும் இது வந்து குறிப்பிடப்படுகிறது. கருவிலங்காய், அதாவது கருவிலங்கனி, கருவிளமரம் அப்படின்னு சொல்லியும் இதனை வந்து கூறுவாங்க. பல்வேறு நன்மைகளை வந்து வாரி வழங்கக்கூடிய விளாமரத்தின் பயன்கள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். விளாமரத்தை இலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளாமர இலைக்கு வந்து பசியை உண்டாக்கும் தன்மை வந்து இருக்கிறதாம். அதே போல் வாய்வு நீக்கும் வந்து பண்பும் வந்து இருக்கிறதாம். அதன் கொழுந்து வந்து இலைகளை வந்து கசக்கி அந்த சாற்றை வந்து பால் அல்லது தயிருடன் வந்து கற்கண்டு பொடி சேர்த்து உட்கொண்டாலே அழல் வந்து நீங்கி விடும்னு சொல்லப்படுகிறது. கொழுந்தை வந்து குடிநீர் செய்து குடித்தாலே வாயு நீங்கி பசியை வந்து உண்டாக்குமாம். கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா வேர்க்குருவின் மேலே வந்து நம்ம அந்த இலையின் சாற்றை வந்து தடவினாலே வேர்க்குரு மறையும்னு சொல்லப்படுகிறது. அதன் சாற்றில் வந்து சிறிதளவு பாலும் சர்க்கரையும் சேர்த்து கூட கொடுக்க குழந்தைகளின் வயிற்று உபாதைகள் மற்றது வந்து பித்தம் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. விளாங்காயை பொறுத்த வரைக்கும் நாம் விளாங்காயை பச்சடி செய்து சாப்பிட்டால் வாய்ப்புண் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. அந்த காயின் தோலை நீக்கிவிட்டு சதை பற்ற வந்து சாப்பிட்டாலே வயிற்றை வந்து சுத்தப்படுத்தும், வயிற்றுப்போக்குக்கு வந்து இது நல்ல மருந்துன்னு சொல்லப்படுகிறது. மற்றது பழம், அதாவது நம்ம விளாங்காயை சொல்லியிருந்தோம். இப்போ விளாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மணமூட்டியாகவும் குளிர்ச்சியை வந்து உண்டாக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் தானே இது இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை வந்து சாப்பிட்டாலே தொண்டை புண், அதாவது பல் ஈறுகளில் உண்டாகக்கூடிய புண் இதெல்லாம் வந்து குணப்படுத்துமாம். உடலுக்கு வந்து குளிர்ச்சியையும் உண்டாக்கும்னு சொல்லப்படுகிறது. மற்றது வந்து பித்த நோய்களையும் போக்குமாம். எல்லாவற்றுக்கும் மேலாக வந்து வைட்டமின் சி பற்றாக்குறையை வந்து இது நீக்கும்னு சொல்லப்படுகிறது. குழந்தைகளின் பசியை வந்து தூண்டுவதாகவும் உடலின் வந்து வெப்பநிலையை சீராக வைத்திருப்பதற்கும் இந்த பழம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த பழத்தை வந்து எருமை மோரில் வேக வச்சதுக்கு பிறகு தயிர் கலந்து அருந்தினாலே நீரிழிவு வந்து குணமாகும்னு சொல்லப்படுகிறது. அதனுடைய பிசின் இருக்கு இல்லையா, அதை வந்து விளாம்பழத்தின் பிசினை வந்து வாயில அடக்கி அதன் சாற்றை வந்து விழுங்கினால் வந்து வறட்டு இருமல் எல்லாம் வந்து நெஞ்சு எரிச்சல் எல்லாம் வந்து நீங்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் விளாம்பழத்தினுடைய வந்து அற்புத பலன்களை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.